ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு புது அனுபவம் பார்க்க இருக்கோம். அதாவது kanchi kamakoti பீடத்தினுடைய அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி mahaperiyava. அதுக்கு அறுபத்தி ஒம்பது ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், எழுபது இப்போ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அதாவது இந்த Acharyar நேரடியாக ஒருத்தருக்கு சன்னியாச தீட்சை கொடுக்க முடியாது. இவ யாருக்கு கொடுக்கலாம்? தனக்கு அடுத்து வரக்கூடிய பீடாதிபதிக்கு கொடுக்கணும். ஆனால் மறைமுகமாக இப்படி பண்ணு, இப்படி பண்ணிக்கோ அப்படி யாரான ஒருத்தர்கிட்ட சொல்லி ஒரு தீட்சை, சன்னியாச தீட்சை அதெல்லாம் பல பேருக்கு மகாபெரியவெல்லாம் கொடுத்துருக்கா. நம்ம மேட்டூர் சுவாமிகள் இந்த நிகழ்ச்சியில் பார்க்குற போது மேட்டூர் சுவாமிகளுக்கும் மறைமுகமாக mahaperiyava ஒரு தீட்சை கொடுத்துருக்காரு நம்ம பார்த்தோம். இதுபோல் எத்தனையோ சுவாமிகள், எத்தனையோ சன்னியாசிகள் Kanchi மடத்தில் அந்த காலத்தில் இருந்தா. இப்போ mahaperiyava எங்கேயான ஒரு யாத்திரை போகிறா அப்படின்னா mahaperiyava கூடவே போவார். இந்த சன்னியாசிகள் பார்த்தா ஆச்சார அனுஷ்டானங்கள், உணவு நியமங்கள் எல்லாமே ரொம்ப கடைப்பிடிப்பார். அதெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருப்பார். ஏன்னா மறைமுகமாக Periyava கிட்டேருந்து நம்ம தீட்சை வாங்கிட்டு இருக்கோம், சன்னியாசம் வாங்கிட்டு இருக்கோங்கிறதுனால ரொம்ப ஒரு கட்டுக்கோப்பாக இருப்பார். அதில் திருவாரூர் சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தருக்கு mahaperiyava அது போல் ஒரு மறைமுக தீட்சை கொடுத்துருக்கார். திருவாரூர் சுவாமிகள்னு பேர். அவர் திருவாரூர்லேயே இருந்தார் இந்த சுவாமிகள். அந்த சுவாமிகளுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒருத்தர், ஒரு பக்தர் பேர் பாப்பா அப்படின்னு பேர். அவர் பேர் பாப்பான்னு செல்லவா சொல்லுவாள்.
அவருடைய ஊர் பார்த்தா பூதனூர் அப்படிங்கிற ஊர். இந்த பூதனூர் எங்கே இருக்குது? திருவாரூர் பக்கத்தில், திருமருகல் பக்கத்தில் இருக்குது. நிறைய இருக்குது. பூவனூர் அப்படின்னு ஒன்று இருக்குது, நீடாமங்கலம் பக்கத்தில் இருக்குது. பூதலூர் அப்படின்னு ஒன்று இருக்குது, தஞ்சாவூர் திருச்சி மார்க்கத்தில் இருக்குது. இந்த ஊர் பேர் பூதனூர்னு பேர். அந்த ஊரில் ஒரு அன்பர் பாப்பா, அவர் அப்பப்போ போய் இந்த சன்னியாசியை திருவாரூரில் பார்த்துட்டு வருவார். ஒரு தடவை அந்த சன்னியாசியை பார்க்க போகிற திருவாரூர் சுவாமிகளை திருவாரூரில் பார்க்கறதுக்கு போகிறார். யார்? பாப்பா. பார்த்தா அவருக்கு கொஞ்சம் உடம்பு அசௌகரியம், உடம்பு அசௌகரியம். அவரை பார்த்து எல்லாம் விசாரிச்சுட்டு என்னென்ன பண்ணணுமோ அவருக்கு பண்ணிவிட்டு நேர Kanchi மடத்துக்கு வர. Kanchi மடத்துக்கு வந்துட்டு இது வந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் எண்பத்தி ஆறில் அது மகாபெரியவாட்ட வந்துட்டு Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, Periyava இது போல் இந்த திருவாரூர் சுவாமிகள் கொஞ்சம் உடம்பு அசௌகரியமாக இருக்கார் அப்படிங்கிற தகவலை மெல்ல போட்டு வைக்கிறார். ஏன்னா மடத்திலேருந்து சன்னியாசம் கிடைச்சது அவருக்கு. மடத்தோடு தொடர்பில் இருந்தவர் திருவாரூர் சுவாமிகள். ஆக அவர் தொடர்பான தகவலை மகாபெரியவாளுக்கு அப்டேட் பண்ணணுங்கிறதுக்காக Periyava கிட்ட சொல்கிறார். mahaperiyava சொல்கிறார், Periyava ளை ஏன் நம்ம தீர்க்கதரிசி அப்படிங்கிறோம்? Periyava ளுடைய ஞான திருஷ்டி அளவிடற்கரியதுன்னு ஏன் சொல்கிறோம்? மகாபெரியவாளுடைய தவ வலிமை எத்தனை சக்தி வாய்ந்தது ஏன் நம்ம பிரமிக்கிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்க, இந்த இடத்துல இந்த பூதனூர் பாப்பா அவர்கிட்ட சொல்கிறார், mahaperiyava நீ என்ன பண்ண, இனிமேல் சிகை வளர்த்துக்கோ, ஒரு கிராப்பு தான், ஒரு கிராப்பு தலை, நீ சிகை வளர்த்துக்கோ, இந்த திருவாரூர் சுவாமிகள் சமாதி ஆன பிறகு நீ தான் அவருக்கெல்லாம் பண்ணணும், நீ தான் அவருக்கெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறார் mahaperiyava. ஆ சரி Periyava, சரி Periyava அப்படி. அப்புறம் என்ன சொல்கிறார், அவருக்கு ஏதான ஒரு இடம் உன் பேரில் ஏதான ஒரு இடத்த வச்சுக்கோ, வாங்கி வச்சுக்கோ உன் பேரில், நாளைக்கு அவருக்கு ஏதான ஒன்று ஆச்சுன்னா அந்த இடத்துல நீ சமாதி பண்ணணும், அவருக்கு பண்ண வேண்டிய காரியங்களை அந்த இடத்துல நீ பண்ணணும் அப்படிங்கிற. கரெக்டு தானே? ஒரு ஒரு மகான், ஒரு சன்னியாசி அப்படின்னு அவருக்கு நம்ம எப்படி பண்ணணுமோ அது போல் பண்ணணும். இதெல்லாம் mahaperiyava சொல்கிறார். இவருக்கு பரம பாக்கியம், பரம சந்தோஷம். பெரியவாட்டே சொல்கிறார், Periyava எனக்கு ரொம்ப சந்தோஷம் Periyava. ஏன்னா ஒரு சன்னியாசிக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எடுத்து போட்டுண்டு ஒருத்தர் பண்ணுறதுங்கிறது சாதாரணம் அல்ல. அது அத்தனை சுலபமாக எல்லாருக்கும் கிடைச்சிடாது, அத்தனை சுலபமாக கிடைக்காது. Maha periyava மூலியமாக இந்த சுவாமிகளுக்கு கடைசி காலத்தில் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கிறதே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, Periyava நான் பார்த்துக்கிறேன் Periyava, நீங்கள் சொன்னபடி இடம்லாம் பார்க்குறேன் Periyava அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாள்கிட்டேருந்து புறப்பட்டு திருவாரூருக்கு வந்துட்டார். திருவாரூருக்கு வந்த உடனே நேராக தன்னோட ஊருக்கு போகலை. அவரோட ஊர் பூதனூர்னு சொன்ன பூதனூர்னு சொன்ன திருமருகல் பக்கத்தில், திருவாரூர் நாகப்பட்டினம் அந்த பக்கத்தில். அவர் என்ன பண்ணுறார், நேராக போய் திருவாரூர் சுவாமிகளை பார்க்குறார். என்னடாது உடம்பு சரியில்லாமல் இருந்து நம்ம போய் சொன்னோமே, இப்போ எப்படி இருக்கார் பாப்பு பார்த்து விசாரிச்சுட்டு போவோம் அப்படின்னு வந்திருக்கார். பார்த்தா சுவாமிகள் ரெக்கவர் ஆகிட்டார், நல்லா இருக்கார். நல்லா இருந்தோடனே அப்பா நல்லா இருக்கார் சுவாமிகள், சரி பரவாயில்ல அப்படின்னு சுவாமிகள்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டார். இப்போ mahaperiyava என்ன சொல்லியிருக்கார், அவருக்கு இடம் வாங்கணும், உன் பேரில் ஒரு இடம் வாங்கணும், அவருக்கு ஏதான ஒன்றா கடைசி காரியத்தில் அங்கே தான் நீ எல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்கார் இல்லையா. ஒரு இடம் வாங்கணுங்கிறதுக்காக யோசிக்கிறார். இந்த திருவாரூர் இந்த பக்கத்தில் எங்கேயான ஒரு இடத்துல ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னு பார்க்குறார். ஒரு வக்கீல் ஒருத்தர், சேகர்னு பேர், அவர்கிட்டையும் விஷயத்தை சொல்கிறார். இவர் ரொம்ப வேண்டப்பட்டவர், அவர்கிட்டையும் சொல்கிறார். என்ன பண்ணுறா இவ ஒரு நாலஞ்சு இடம் பார்க்குறா, நாலஞ்சு இடம் காமிக்கிறார். ஆனால் அந்த இடத்துல என்ன சொல்கிறான்னா, விற்கிறவ ஒரு சன்னியாசி இந்த இடத்துல அடக்கம் பண்ணுறதெல்லாம் சரியாக வராது, சமாதியெல்லாம் பல பேர் ஒத்துக்க மாட்டா, அதனால் நாங்கள் இந்த இடத்த கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற. எல்லாருக்கும் எல்லா தர்மத்துக்கும் உட்பட்டு போவான்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் தர்மங்கிறது தெரிஞ்சாலும் அந்த தர்மத்தை எத்தனை பேர் பின்பற்றுகிறார்கள், அது மிகப்பெரிய கேள்வி. தர்மம் தெரிந்தவர்கள் பின்பற்றவில்லை என்றால் கூட சரி, அவர் தர்மத்தை அனுஷ்டிக்கிறார், அவருக்கு நம்மாலான உபர உபகாரத்தை பண்ணுவோம், அதுவும் யோசிக்கிறவ ஒரு பெரிய கேள்வி. இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.